Koomapatty any one lead, யாராவது லீட் பண்ணு. கூமாப்பட்டி யாராவது லீட் பண்ணு.
இல்லாமா காய்ச்சல் எந்த காய்ச்சல்? அதுவும் பொடியே இருக்கு.
Two order third raid Vilampatti third raid two order last 5 minutes. ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். Two order third raid.
Last 4 minutes of play.
Last ஒரு ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம். அண்ணே வெங்கலமூர்த்தி நகர் குட்டிக்கரடு பாண்டிப்பேல குட்டிக்கரடு மதையான ஸ்போர்ட்ஸ் கிளப் வெங்கலமூர்த்தி நகர். அண்ணே ரெடியா இருங்கண்ணே, மேட்ச் முடிய போகுது.
Last 3 minutes of play.
Last 3 minute ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம். இரு அணியின் கவனத்திற்கு கடைசி 3 நிமிட ஆட்டம். Third raid two order third raid Koomapatty third raid.
கையில பிடிச்சாடு.
கையரா ஆட்டி ஓடிச்சுங்க நிமிந்து வைக்கிறா. ஏறா சுன்னி. இரா சுன்னி கையரா வயசு காத்து பேசுனா ஆடிச்சு போவீங்க. வேற வேற ஆள்கிட்ட பேசுறீங்க. வயசுக்கு மரியாதை கொடுத்து பேச டென்ஷன் ஆயிருங்க. என்ன கடுப்பு இல்லாம வயசுக்கு மரியாதைனா கரெக்டாக பேசி பழகுங்க. இல்லை அப்படின்னா பேசுனா பக்கத்துல நிப்பாட்டிக்கிறதோட லாஸ்ட் ஓகே. கரெக்டாக பேசுனா பேசுனா, இல்லை பேசாத. இனிமேல் உன் போதைக்கு நான் உன்னைய கட்ட நான் போதை போட்டது நானா?
Last 2 minutes of play. ஒரு டீம்ல தான் லாஸ்ட் 2 மினிட். ஆட்டம் கூட கடைசி 2 நிமிடம். பாண்டி பயில குட்டிக்கரடா அவர்களை எதிர்த்தாட வேண்டிய மதயானை ஸ்போர்ட்ஸ் கிளப் வெங்கலமூர்த்தி நகர் ரெடியா இருங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து மலையராஜா நினைவு குழு ஏ புதூர் அவர்களை எதிர்த்தாட வேண்டிய வசந்த் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் திண்டுக்கல். கூமாப்பட்டி 2 வெற்றி புள்ளிகளும்.
Last 1 minute of play.
Last 1 minute. ஆட்டம் முடிய கடைசி ஒரே நிமிடம். அண்ணே வாங்கண்ணே, குட்டிக்கரடா அவர்களை எதிர்த்தாட வேண்டிய வெங்கலமூர்த்தி நகர் மேட்ச் முடிய போது வாங்கண்ணே. விளாம்பட்டி 5 வெற்றி புள்ளிகள், கூமாப்பட்டி 2 வெற்றி புள்ளிகள். விளாம்பட்டி 9 வெற்றி புள்ளிகளும் கூமாப்பட்டி 3 வெற்றி புள்ளிகளும்.